என் பேர் வந்து எங்கள் அப்பா அம்மா ஏகம்மான்னு வச்சாங்க. ஏழாம்பருன்னு சொல்லிட்டு ஏகம்மான்னு வச்சாங்க. இப்போது வேறு பேர் எனக்கு வச்சுக்கிறது. ஆண்டவர் ஆலயத்துக்கு போன பிறகு எனக்கு ஏமான்னு வச்சுக்கிறாங்க. நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் நாகலாபுரம். எங்கள் அப்பா எங்கள் அம்மா பேர் வந்து அப்பா தர சல்லம்மா எங்கள் அப்பா அம்மா பேர். நான் வந்து 7 பேர், 7 பேரில் வந்து நாங்கள் 3 பேர் தாங்கிறோம். அவர் அக்கா ஒரு அண்ணன். நாங்கள் நல்லபடிக்காக தான் வளர்ந்தோம், நல்லா தான் இருந்தோம், எந்த தடங்களும் இல்லாமல் வாழ்ந்தோம். வாழ்ந்து நல்லாவும் இருந்தோம். அப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எதுவுமே சண்டையெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா எங்கள் அம்மா சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. எப்பவுமே அடிச்சதில்லை, திட்டந்தும் இல்லை. என்னை கூட எங்கள் அக்காவை கூட எங்கள் அம்மா எங்கள் அண்ணா கூட நாங்கள் நல்லா வாழ்ந்தோம். எங்கள் அப்பா வந்து வேறு இடத்துல வேலை செய்வார், தண்ணி கட்டுறதுக்கு போவார், ஒரு ரெடி விடுது. அங்கே இருந்துக்குன்னு எங்களை நல்லா வச்சுருந்தார். படிக்க போட்டாங்க. நான் படிக்கலை. நான் போவேன், ஸ்கூலில் உட்காந்துக்குவேன். கொஞ்ச நேரம் இருந்து பசங்களாட்டு கூட விளாட்றதுக்கு போயிடுவேன். கைனிங்க மேலே ஓடி போயிடுது, அங்கேருந்து வர்றது உப்புமா போட்டாங்கன்னா இது வாங்கி சாப்பிட்றது, திரும்பி ஓடி வந்துடுறது, அது மாதிரியாக இருப்பேன். அப்படி இந்த பொண்ணை இப்படியே விட்ட இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆட்டுங்களாண்டு விட்டாங்க. ஆடுங்களாண்டு இருந்துக்குனேவே எனக்கு 15 வயசு ஆச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆண்டவரை பற்றியே தெரியாது, எங்கள் குடும்பத்துக்கே தெரியாது ஆண்டவரை பற்றி. அப்படி இருந்தோம். நாங்கள் திருப்பதிக்கு போவோம், மொட்டை அடிப்போம், வருவோம். எங்கள் அப்பா வந்து வெங்கடேஸ்வர பெருமாளை கும்பிடுவார், எங்கள் பெரியப்பா வந்து முருகரை கும்பிடுவார். அது போல் அமாவாசை கிருத்திகைன்ட்டு கும்பிட்டுக்கின்னு இருந்தாங்க. அப்புறமா எனக்கு வந்து 15 வயசு ஆச்சு. நான் பெருபிள்ளை ஆகினேன். பெருபிள்ளை ஆகுந்தே உடனே ஒரு வருஷம் வீட்டில் இருந்தேன். நான் அங்கெல்லாம் சினிமாவுக்கெல்லாம் போவோம், ஆற்றுல பசங்க கூட போவோம். எங்கள் அண்ணன் நான் எல்லாம் பசங்களெல்லாம் போய் சினிமா பார்த்துன்னு வருவோம். எப்படியோ சந்தோஷமாக இருந்தேன் ஆத்தா வீட்டில். அங்கேருந்து என்னை வந்து ஒரு வருஷம் பொறுத்து என்னை இந்த ஊரில் கொடுத்துட்டாங்க. நான் கட்டிக்கவே மாட்டேன்னு சொன்னேன் இந்த ஊரில். நான் இப்படி எங்கள் அப்பா இஷ்டப்பட்டு என் தங்காசி பிள்ளைய தான் கட்டணும் நீன்னு சொல்லிட்டு என்னை இங்கே கொடுத்துட்டாங்க. கொடுத்த போருக்கு கொஞ்ச காலம் நல்லா வச்சுருந்தாங்க. மாமியார் மாமனார் எல்லாமே நல்லா வச்சுருந்தாங்க. மச்சன்மார் ஒரு 3 பேர், ஒரு நாத்தனார் எல்லாமே நல்லா வச்சுருந்தாங்க. அப்புறமா எங்கள் அண்ணன் நாத்தனாருக்கு ஒரு புள்ள பிறந்த போருக்கு ஒரே சண்டை சண்டை சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை.
இவ இப்படி செய்கிறா, அவள் அப்படி செய்கிறா அப்படின்னு சொல்லிக்கின்னு இருப்பாங்க. நான் அப்படி கூட நான் எப்படி நான் எனக்கு தெரியாது. அப்போ சம்சாரம் பண்ண தெரியாது, குடும்பம் எப்படி பண்ணணுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அது மாதிரி வளர்த்துட்டாங்க என்னங்க. அங்கேருந்து அறுப்புக்கெல்லாம் போவோம். அறுப்பு போய் வந்து நெல் எடுத்துன்னு வந்து காய் போட்டு கையிலே குத்தி சாப்பாடு செய்து மச்சனமாருக்கு மாமியாருக்கு மாமனாருக்கு போடுவோம். திருப்பி அங்கேருந்து வீடு வாசல்லாம் வலிக்கிட்டு அவங்களுக்கு போய் சாப்பாடு சாப்பிட்டு படுக்க பாயெல்லாம் போட்டு விடுவோம். காலையில் எழுந்துக்குன்னு 4 மணிக்கா 3 மணிக்கு எழுந்துக்குன்னு வீடு வாசல்லாம் வலிக்கிட்டு திரும்பி வேலைக்கு போனோம். கஞ்சி இல்லாமல் கூட போய்க்கிறேன். 4 பேரில் அன்றைக்கி சாப்பாடே சரியாக கிடைக்காது. சரி நம்மளுக்கு எப்படி அப்படி தான் சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டில் போய் நான் சாப்பாடு எடுத்துன்னு வேலைக்கு போவேன். அங்கேருந்து இங்கே எடுத்துன்னு வருவேன், நெல்லை எடுத்து வந்து இங்கே போடுவேன். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கின்னு சண்டை வந்துருச்சு வீட்டில். மாமியாருக்கு மாமனாருக்கு எனக்குன்னு சண்டை வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் பேர் வந்து வேணு. அவரும் கஷ்டப்படுவார், காட்டுக்கெல்லாம் போவார், வேலை ரெஸ்ட் இல்லாத செய்வார். பீடி பிடிக்க மாட்டார், குடிக்க மாட்டார், எல்லாம் நல்லா இருப்பார். அவர் நல்லா வச்சுருந்தார். அப்படி இருந்துக்குன்னு இவர் கஷ்டப்படுறானான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருந்துக்குன்னு மாடு ஒரு 2 மாடு ஆடுங்கெல்லாம் ஓட்டி கொடுத்தாங்க. அதுக்குள்ளே சண்டை வரக்குள்ள நாங்கள் வேறு வந்துட்டோம். எங்கள் மாமியார் மாமனாரை பற்றி எங்கள் நாத்தனாரை பற்றி சண்டைங்க வரும். இது அப்படி செய்கிறல, இதை இப்படி செய்கிறல. நானும் கூட பேசுவேன். நான் செய்யலையா வேலை, நான் செய்யாத யார் செய்கிறாங்க வந்துட்டு நானும் கூட பேசுவேன். அவங்களாட்டு கூட கஷ்டப்படுறப்ப என்னை வந்து கேவலமாக சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கூட பேசுவேன். சரி ஆண்டவரே, அப்போல்லாம் வந்து ஆண்டவரை பற்றி எனக்கு தெரியாது, எங்கள் குடும்பத்துக்கே தெரியாது, அந்த குடும்பத்துக்கு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது வேற வச்சிட்டாங்க. நாங்கள் வேற வந்த பிறகு ஒரு நிலத்துல பில்லு முளைச்ச நிலத்துல வந்து நின்று அங்கே வந்து வீடு கட்டினு எங்கள் அப்பா எங்கள் அம்மா கொம்புங்கெல்லாம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்தாங்க. அங்கேயே இருந்தோம். ஒரு வருஷம் குழந்த இல்லாத இருந்தேன். ரெண்டாவது வருஷத்தில் குழந்தைங்க ஒரு பொண்ணு பிறந்தது. அந்த பொண்ணு பிறந்து கையினெல்லாம் பயிர் வச்சுக்கணும். கையில் காசு இருந்தது, நெல் இருந்தது, அரிசி இருந்தது. அதே போல் வச்சுன்னு வாழ்ந்துங்கும் போது திரி எடுத்து போய் ஒன்றா சேர்த்துட்டாங்க மாமியார் மாமனார் கூட. அங்கே போன பிறகு இந்த ஆடு மாடு எல்லாத்தையுமே விற்று நாசம் பண்ணிட்டாங்க. வீட்டில் இந்த பொருளுங்க சாமான் எல்லாம் போச்சு. திருப்பி சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. அங்கேருந்து திருப்பி நாங்கள் வேறு வந்தோம். அப்படி நான் வாழ்ந்துக்குன்னு இந்த பொள்ளை என்னை வேறவே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த முதல்ல பிறந்த குழந்தை எடுத்துக்கின்னு நான் அந்த வீடு வேறு ஊந்துருச்சு. நாங்கள் கட்டின வீடு செவுரெல்லாம் ஊந்துருச்சு. அதை வச்சுக்கின்னு நான் மழையில் அப்படியே பாதப்பட்டுக்கின்னு வேதனைப்பட்டுக்கின்னு எங்கள் வீட்டுக்காரர் வேறு என்னை சரி அப்போ கவனிக்க மாட்டார். மாட்டு கொட்டாயில் கூட ஒரு குழந்தைய வச்சுன்னு வெக்கலில் பட்டுக்கின்னு இந்த முந்தானி அவுத்து அந்த குழந்தைய சுற்றிட்டு மாட்டு கொட்டாயில் கூட படுத்துன்னு கிடப்பேன். நம்மளுக்கு நம்ம என்ன இப்படி போல போச்சு கடவுளேன்னு சொல்லிட்டு சுவாமி வெங்கடேஸ்வர பெருமாளே நீ தான்ப்பா என்ன கும்பிட்டுக்கின்னு குழந்தை மாட்டு கொட்டாயில் போட்டுன்னு படுத்திருந்தேன்.
அப்படி படுத்துக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் நேற்று 11 மணிக்கு 10 மணிக்கே வருவார். எங்கள் மாமனார் மாமியார் மச்சனை எல்லாமே உள்ளே இருப்பாங்க. வான்னு என்னை கூப்பிட மாட்டாங்க. என்னை கவனிச்சிக்கல அவங்க. அது போல் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்த பிறகு நான் குரலை கொடுத்தேன். அந்த குழந்தை தூக்கின்னு அந்த முந்தானி சுற்றிக்கணும். அப்புறமா அந்த இஞ்சி பானை வீட்டுக்கே வந்து அதில் படுத்துக்கணும். அப்புறமா வீட்டை சுத்தம் பண்ணிக்கணும். குழந்தைங்க 2 பசங்க பிறந்துச்சு. பசங்க பிறந்து எங்கள் மாமியார் கூட எங்கள் மாமனார் கூட நான் மச்சனமார் கூட போராடி போராடிக்கினே நான் 2 பசங்களை பெற்றேன். அப்புறமா அந்த இடத்துல எங்கள் மாமனார் மாமியார் இருக்கிற இடத்துலே போய் வீட்டு மேலே வாங்கி அங்கே வீடு கட்டிக்கணும். இது ஒரு மச்சனிக்கு கல்யாணம் ஆகாதுந்து அந்த மச்சனிக்கு அந்த வீட்டை விட்டு அந்த மேனே வேற நிலமே இல்லையே மச்சனிக்கு, சின்ன மச்சனாச்சே நம்ம தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு என் வீட்டு மேலே எடுத்து எங்கள் மச்சன் கையில் கொடுத்தோம். அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். மச்சன் மார்க்கெல்லாம் கூட எங்கள் துட்டு தான் செல்வாசி நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்து. நான் பொய் சொல்லாத வார்த்தை ஆண்டவரே சோத்திரம்ப்பா, அந்த பொய் சொல்லாத வார்த்தையை நீ தான்ப்பா பார்த்துக்கணும். அப்புறமா அது போல் இருந்துக்கும்போது மச்சனும் மாறு சும்மா வலிப்பாங்க சண்டைக்கு. அப்படி இருந்துக்கினே எங்களும் நாங்கள் ரொம்ப இது நிமித்தாக இருந்தோம். இந்த நிம்மதியாக இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு நோவு வந்து அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்காக போய்க்கின்னு யாருமே இல்லாத கூட வராது போட்டாங்க. அவருக்கு மஞ்சா காமால், இதயம் நோவு அப்படி இப்படின்னு சொல்லிக்கின்னு கை சோறத்துக்கு இட்டு போனேன். ஹாஸ்பிட்டலுக்கு மெட்ராஸுக்கு இட்டுன்னு போனேன். அப்படியெல்லாம் வச்சு கையில் இந்த காசெல்லாம் செலவாகி போச்சு. திருப்பதிக்கு ஒரு 3 மாதம், மெட்ராஸில் ஒரு 3 மாதம் அப்படி சுற்றிக்கணும் பிள்ளைங்களே. ஒரு பிள்ளை அங்கே வந்த பிறகு வேறு வீட்டுக்கு வந்த பிறகு பிள்ளை பிறந்தது. அந்த 3 பசங்களை ஒரு வீட்டில் எங்கள் வீட்டிலே விட்டுட்டு எங்கள் வீட்டுக்கார இட்டுக்குன்னா ஹாஸ்பிட்டலாக சுற்றுவேன். நான் தெரியாது, படிக்கலை, நான் படிக்காத ஒரு முட்டாள் நான். ஆண்டவர் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாக கொடுத்து என்னை வாய் விட்டுக்குங்கிறாரு. ஆண்டவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு மெட்ராஸில் ஸ்டான்ல ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போய் 9ஆம் மாடியில் இருந்தோம். அப்புறம் பெரிய டாக்டருங்க வந்தாங்க, இட்டுன்னு போனாங்க 9வது மாடிக்கு. இட்டு போய் கேன் போட்டு பார்க்கணும், இவர் ரொம்ப நாள் இருக்கிறார் பெட்டில்னு சொல்லிட்டு இட்டு போனாங்க. அங்கே போய் கழுத்துட்டு கேன் போட்டாங்க. வயிற்றுல பல்பு போட்டாங்க. அந்த பல்பாட்டு கூட ஒரு நுரையாக வந்து சோப்பு நுரை போல் வந்தது. ஒரு பீங்கான் நிறையா வந்தது. அப்புறமா நான் அந்த டாக்டருங்க போகும்போது அன்னைக்கு போட்ட முசுக்கு தான் ஆண்டவர் என்னை பாட வச்சார்.
ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லிக்கின்னு வாழ்ந்து கிடக்கிறேன் இது வரைக்கும். எனக்கே தெரியாது, தலை மேலே நான் தலை மேலே துணியை போட்டு முட்டி போட்டேன். எனக்கே தெரியாது. ஆண்டவர் என்னை போட வச்சார் அன்னைக்கு. அன்னைக்கு போட்ட முட்டி தான் இது வரைக்கும் கூட நான் ஆண்டவரே நினச்சிக்கினே வாழ்ந்துங்கிறேன். யாருமே சொல்ல எனக்காக தெரியாது. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே சர்ச்செல்லாங்குது, நல்லதாக சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வெங்கடேஷ் பெருமாள் தான் கும்பிடுவோம். எங்கள் குடமே எங்கள் ஜாதி எல்லாமே வெங்கடேஷ் பெருமாள் தான் கும்பிடுவாங்க. என்னை கொட்டை வத்தல் கூட தொந்தலம்மா வெங்கடேஷ் பெருமாள் அப்படி கும்பிடுவாங்க. அது சாமியை கும்பிட்டுக்கின்னு இருந்தோம். அன்னைக்கு மட்டும் எனக்காவது தெரியாத தலை மேலே துணி போட்டுன்னு முட்டி போட்டேன். யாருமே சொல்ல, இது போல் ஆண்டவரை நினச்சிக்கோ அதை நினச்சிக்கோ சொல்லே சொல்ல. ஆண்டவர் எனக்காக உடம்புல அப்படியே ஒரு மாதிரி ஆகி போய் தலை மேலே துணி போட்டுக்கின்னு முட்டி போட்டுக்கின்னு அழுதிக்கின்னு இருந்தேன். அந்த டாக்டருங்களெல்லாம் வந்து, ஏம்மா நீ ஒன்றும் ஆகாதம்மா, நல்லா இப்படுமா, நீ அழாதம்மா, நீ அறியாத பொண்ணாகிற சொல்லிட்டு நான் அயர்த்த கண்ணா துவச்சிட்டு போனாங்க. கேன் போட்டாக்கா அவருக்கு கொலை நம்ம இதயத்தில் இருந்தது கட்டி சொல்லிட்டு டாக்டருங்க சொன்னாங்க. அவரை விட்டுட்டு நீ வீட்டுக்கு எடுத்து போடுமா, இங்கே முடியாது ஒன்றும் சொல்கிறாங்க. அங்கேருந்து வந்தேன். யாருமே எங்கள் மச்சன்மார் கூட, எங்கள் அண்ணன் பொண்டாட்டி கூட யாருமே என்னை வந்து பார்க்கலாம் செய்யலாம், அறியாத பொண்ணு அவன் ஆம்டனை இட்டுன்னு போச்சு, நம்ம போய் பார்க்கலாம், அந்த குழந்தைங்க எங்கே இருக்குது, அந்த 3 பசங்க சின்ன சின்ன பசங்களை எங்கள் பசங்களை பார்க்கறதுக்கு யாரும் சொந்த பந்தம் வரல. என் கூட பிறந்த அண்ணன் அக்கா கூட வரல. அங்கேருந்துக்குன்னே ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி ஃபோன் பண்ணிக்கின்னு எங்கள் பசங்க நல்லா தெளிவாக ஆண்டவர் கொடுத்துக்கிறாரு. அந்த பசங்க யார் வீட்டாண்டிக்கு போக மாட்டாங்க, யார் வீட்டாண்டி எதுவும் ஒரு பொருள் வாங்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. வீட்டோட இருந்துக்குன்னு அதுங்க சாப்பாடுங்க செய்யிச்சுக்கின்னு அதுங்க சாப்பிட்டுக்குன்னு இருக்கும். எங்கள் பொண்ணு ஜோதி ஒரு பொண்ணு, பெரிய பொண்ணு பேர், சின்ன பொண்ணு பேர் வந்து சூர்யா, பிள்ளை பேர் வந்து செல்வகுமார். 2 பொம்பளை பசங்க வந்து அந்த பையன் சின்ன பையன் 4 வயசு, ஒரு பொண்ணுக்கு 12 வயசு, ஒரு பொண்ணுக்கு 10 வயசு. அது போல் அந்த பசங்களை நான் வீட்டில் விட்டுட்டு வீட்டுக்கார இட்டுக்கின்னு அப்படி போய் திருப்பதியும் அப்படி இப்படி சுற்றிக்கின்னு நான் வேதனைப்பட்டுக்கின்னு அப்புறமா வீட்டுக்கு இட்டு மூடுமான்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அக்கா வர சொல்லி என்னை வந்து முன்ன இட்டுன்னு வந்துட்டாங்க. நான் ஒரு துணி இல்லாமல் தலைக்கு தலை ஒரு வேஷமோ துணி ஒரு வேஷமோ நான் அப்படியே வேதனை போட்டுக்கணும், நம்ம ஆம்படியா நம்மளை விட்டு போயிட்டு போகிற அப்படிக்குதே சொல்லிட்டு அப்படியே வேதனையோடு இருந்தேன். கடவுளே, நம்ம இந்த வயசில் நம்ம இவ்வளோ கஷ்டம் கொடுத்துக்கிற அந்த கடவுள் சாமி, நான் நம்மளுக்கு எதுவுமே தெரியல, என் பிள்ளைங்க 2 பொங்க ஒரு பையன் வேதனை போடும், அப்படியே யார் வீட்டாண்டிக்கும் போகாதுங்க, அதுங்க பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்குன்னு என்ன கூட துன்பத்தை அனுபவிச்சிங்க. அந்த வேதனையெல்லாம் நினச்சி பார்த்தா அந்த வேதனை கடவுள் ஆண்டவர் கூட கூடாது, ஒன்றுத்தருக்கு கூட கூடாது, நானே அனுபவிச்சு நானே சுடுகாட்டு கைன்னு ஆண்டவர் இட்டு போயிடணும்.
அந்த அளவில் இருக்கிறேன். அதோட நான் வந்து அந்த கிளி ஜோசியம் பார்த்தேன். கிளி ஜோசியம் பார்த்தாக்கா அந்த காயத்தில் வந்து ஏமா வந்துக்கிறான் கவுரு எடுத்துக்கணும். ஐயோ இதை எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது போட்டு பார்த்தேன். குலுக்கிட்டு அந்த காயத்தெல்லாம் சீட்டெல்லாம் குலுக்கிட்டு திரும்பி போட்டு பார்த்தான். 3 தடவை யமனை கையில் கவுரு வச்சுக்கினுங்கிறான். என் கயிற்றுல இருக்கிற கவுரு அந்த ஆள் போன தேவை என் கயிற்றுல தாலி கவுரு தானாய் உருகி ஊந்துருச்சு. திருப்பி எடுத்து கட்டினேன், திரும்பி ஊந்துடுச்சு. திருப்பி கட்டினா 3வது தடவை கட்டினா வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அது பாட்டுக்கு தானாக கையில் வந்து ஊந்து போச்சு. அதே போல் என் கஷ்ட வேதனம் யாருக்குமே இருக்கக்கூடாது இந்த நாட்டில். நான் அனுபவித்த மாதிரி இந்த அத்தை போட்ட முண்டிக்கு இல்லாதவங்களுக்கு இருக்கவே கூடாது. அந்த கஷ்ட ஆண்டவர் கொடுக்கவும் கூடாது. அந்த சாமியெல்லாம் நான் தூக்கி போட்டு ஆண்டவர் ஆண்டிக்கு வந்துட்டேன். நான் எந்த தவறு பண்ணாத நான் என் வீட்டுக்காரம்மா கட்டிக்கினது, எந்த தப்பு பண்ணாமல் எங்கள் வீட்டுக்காரர் அவர் இஷ்டப்பட்டு என்னை கட்டிக்கினார். நான் உள்ளத்தில் இருக்கும் எங்கள் வீட்டுக்காரை கட்டணுன்னு. அப்புறம் இந்த ஆள் வந்து வேறு ஆளாக வச்சுன்னு நம்மளை வந்து கட்டிக்கினா எப்படி, நம்ம யாரையும் படாமல் இருக்கிறோமே அன்ட்டு ஒரு கோபமும் இருக்கும். திருச்சி நம்ம அத்தை பிள்ளை நம்ம கட்டிக்கணும் வந்துட்டு கட்டிக்கணும் அப்படி வாழ்ந்து வா நான். அப்புறமா வீட்டுக்கு இட்டாந்தாங்க. வீட்டுக்கு இட்டாந்து அந்த வீட்டில் ஒரு மாதம் பொறுத்து டாக்டர் ஆண்டிக்கிட்டு போனோம். வயிறு நோவு வந்துருச்சு. டாக்டர் ஆண்டிக்கு போனால் பாப் டாக்டர் ஆண்டிக்கு இட்டு போனோம். அவர் தென்னை மேலே கழுத்துட்டு வந்து பார்த்தாரு. என்னத்துக்குமா இட்டுன்னு வந்த, அவருக்கு ஒன்று கொஞ்ச நேரம் பொறுத்து உயிர் போயிட்டு போகுது, ஏம்மா இட்டுன்னு வந்த நீ, இட்டுன்னு போயிடு, என்னத்துக்கு சும்மா ஊசியை போட்டு துட்டை செலவு பண்ணுற, இட்டுன்னு போயிடுமா. சைக்கிள் மேலே இங்கே யாரும் கூப்பிட்டா யாருமே வராது போட்டாங்க. நானே உட்கார வச்சுக்கின்னு தள்ளிக்கின்னு, எனக்கு சைக்கிள் மெரிக்கே தெரியாது. எனக்கு ஒரு நம்மளுக்கு யாரும் வரலன்னா கூட போதும்னு சொல்லிட்டு ஊரமும் பக்கத்து வீட்டு சைக்கிளை வாங்கிக்கின்னு அது மேலே உட்கார வச்சுக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு தள்ளிக்கின்னு போகிறேன். அங்கே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இறக்கி விட்டுட்டு அந்த டாக்டர், நீ ஏம்மா இட்டுன்னு வந்தா? ஆமாம் சார், நான் தான் இட்டுன்னு வந்தேன் சார், யாருமே வரல சார் அன்ட்டு அந்த ஆள் வந்து தோலை பிடிச்சி ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி நீ இட்டுன்னு போயிடு சொன்னாங்க. அதே சைக்கிள் மேலே நாகலாபுரத்துலேருந்து வெட்டலகுப்பம் சைக்கிள் மேலேயே தள்ளிக்கின்னு வந்தேன். எங்கள் ஊர் கிட்டவே நாகலாபுரம் காலனி, அந்த காலனி கிட்ட வந்த பிறகு எங்கள் சொந்தக்கார ஆள் போய் பார்த்துட்டு எங்கள் அண்ணன் கையில் சொல்லி அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு இட்டுன்னு போனாங்க. அந்த சாயந்தரம் நல்லா அந்த காலையிலலாம் நல்லா இருந்துரு. சாயந்தரத்துக்கெல்லாம் அவருக்கு ரொம்ப இதாகிடுச்சு. நம்ம இங்கே விட்டு வச்சிருந்தா நம்ம அம்மா வீட்டிலவே அந்த உயிர் இங்கே இருக்கும், அந்த மூச்செல்லாம் நம்ம வீட்டுக்கு இட்டுன்னு போட்டோம்னா அந்த மூச்சு நம்ம வீட்டாடா கட்டும், பிள்ளைங்கள பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வண்டி வச்சு மாட்டு வண்டி அந்த வண்டியில் போட்டு நேற்று வாசமின்னா கலத்துனாங்க. கலத்து கொஞ்ச நேரம் பொறுத்து என் கையை பிடிச்சின்னு அழுதிக்கினே உயிர் போயிடுச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு. அதுலேருந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கின்னு துன்பப்பட்டுக்கின்னு அந்த 3 பிள்ளைங்கள நான் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே. நான் இது பிரச்சனை இல்லை. இப்போது அந்த நேரத்தில் என்னை தாங்கி பிடிச்சிக்க ஒரு ஆள் இல்லை. வாயம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு என் பிள்ளைங்களை கூப்பிட்றதுக்கு ஒரு ஆள் இல்லை. நான் ஒண்டியவே நம்மளை எதுனா சொல்லிட்டு தவிர கூட சொல்லட்டும் சொல்லிட்டு பையனை அரிசி துட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு அரிசி வாங்கி போட்டு குழம்பு வாங்கி வச்சுட்டு நான் கிழக்கெல்லாம் போவேன். வடக்கு அப்படி போய் நான் வெளியூரில் போய் துட்டு சம்பாதிச்சு அந்த பிள்ளைங்களுக்கு திருப்பி அந்த துட்டை எடுத்தாந்து வாங்கின வாட்டத்தில் நான் கொடுப்பேன். அப்படி கஷ்டம். அந்த பொண்ணுங்களுக்கு துணி இல்லைன்னா, ஜட்டி இல்லைன்னா, பாவாடை இல்லைன்னா, ஏதோ சுடிதாருங்களுக்கு அதுங்களுக்கெல்லாம் நான் எடுத்து கொடுத்துக்கணும். தவிர கூட சொல்லுவாங்க எங்கள் ஊரில், இந்த பொண்ணுக்கு எங்கேருந்து வரும் துட்டு, இந்த பொண்ணுக்கு எங்கேருந்து வரும். என் உடம்பு அப்படியே கஷ்டப்படுவேன். நம்ம வீட்டை சுற்றி நம்ம வேலி நன்னோம், வீட்டு பொண்ணுங்களை நம்ம பார்க்கக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நான் அப்படி வளர்த்துக்குன்னு செய்துக்குன்னு எப்படி ஆண்டவர் ஆசீர்வாதில் என் 2 பொண்ணுங்களுக்கு ஒரு வாழ்க்கை நடந்து போச்சு. பிள்ளை வந்து ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு அவன் எட்டாந்து வீட்டில் வச்சேனான். 3 பசங்களும் எதோ கல்யாணம் அதுங்களுக்கு குழந்தை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. 3 பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டாரு. நான் இப்போ வந்து அழுக்காக வாழ்ந்துக்குன்னு பிள்ளைங்களுக்காக நான் இப்போ பாதப்படுறேன். 1000 பேர் 1000 சொல்லட்டும், நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம பிள்ளைங்களுக்காக 1000 உடம்பு இது. நம்ம கொஞ்ச காலம் நல்லா இருந்தோம், கொஞ்ச காலம் கஷ்டப்படுறோம். அது ஆண்டவர் கொடுக்கறது. ஏசப்பா நம்மளுக்கு என்ன கஷ்டம் கொடுத்தாலும் பின்னிட்டுக்கு நம்மளுக்கு ஆசீர்வாதே கொடுப்பார். ஒரு ஆசீர்வாதே கொடுத்தாருன்னா அந்த ஆசீர்வாதில் நம்ம வாழ்ந்துறோம், பிள்ளைங்களை வச்சுன்னு வாழ்வோம். ஒன்றுமே இருந்து எங்கள் வீடு இப்போது பூசலை, பிள்ளை வேலைக்கு போகல, நான் வேலைக்கு போகல, ஆடு மேய்க்கிறேன். வீட்டில் ரொம்ப கஷ்டமாகுது. அந்த கஷ்டம் யார்? பிள்ளை சரியில்லை, மருமக சரியில்லை, அந்த கஷ்டம்தான் எனக்கு. இப்போ எந்த கஷ்டம் இல்லை. பேர பிள்ளைங்க எனக்கு 5 பேர். பிள்ளைக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுங்களுக்கு பிள்ளைங்களே பிறந்து போச்சு. எனக்கு எந்த கஷ்டம் இல்லை. அதுங்க நல்லா வாழணும், ஆசீர்வாதே கொடுக்கணும் ஆண்டவர். இப்போ நான் சர்ச்சுக்கு பண்ணால் கூட என் உடம்பை பற்றி நான் சொல்ல மாட்டேன். என் பேர பிள்ளைங்களை பற்றி தான் நான் ஆண்டவராண்ட முட்டி போட்டு ஐதி கூட சொல்லு கேட்பேன். ஆண்டவரே இதுங்களுக்கு படுப்பே தரணையா, பைபிளை எடுக்கணும், அவங்க உன் ஆசீர்வாதில் வளரணும் ஆண்டவரே. அந்த 5 பிள்ளைங்களும் உன் ஆசீர்வாதி 100 ஆசை கூடயா அவங்க நல்லா வாயணும் ஆண்டவரே. நான் தான் என்னமோ கெட்டு நொந்து போய் நான் வாழ்க்கை நடத்திட்டேன். அந்த பிள்ளைங்களானா கூட நல்லா வாழ்க்கை நடத்தினேன் ஆண்டவரே அன்ட்டு இது வரைக்கும் நான் ஆண்டவரை நினச்சே நான் வாழ்ந்துங்கிறேன். என் பிள்ளைங்களுக்காக ஆண்டவர் என்ன ஆசீர்வாதியை கொடுக்குறாரோ. என் வீடு கேவலமாக தான் இருக்குது. இன்றைக்கி கேவலமாக இருந்தாலும் நாளைக்கு ஆண்டவர் அது ஆசீர்வாதி வீடாக சேரும்.
ஆண்டவர் இன்னைக்கு எப்போ இருந்தாலும் ஆசீர்வாதி, ஒவ்வொரு கல்லும் ஆசீர்வாதி கல்லாக இருக்கும் என் குடும்பம். அந்த நம்பிக்கையோடு நான் ஆண்டவரை நினச்சிக்கின்னு இருக்கிறேன். நான் எப்போ முசுக்கு போட்டேன்னா அதே எனக்கு தெரியாமல் ஆண்டவர் என்னை முசுக்கு போட துணியை தலை மேலே போட வச்சார். எனக்காக ஆண்டவர் என் உள்ளத்தில் பேசினார். அந்த எனக்கு பேசினது இந்த ஜனம் என்னாட்டம் ஜனம் அர்த்தப்பட்ட முண்டிக்கெல்லாம் நான் ஆண்டவர் ஆசீர்வாதியாக கொடுப்பார். இந்த கஷ்டம் எனக்கு வந்த கஷ்டம் ஆண்டவர் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நன்றி உள்ளவர், வாக்கு தவறாதவர் அவர். ஆண்டவரே அவங்களும் என்னை வச்சிருந்த மாதிரி கைவிடாத வச்சிருந்த மாதிரி அவங்கள ஆசீர்வாதோடு வச்சிருப்பா. நம்பிக்கையோடு வைக்கிறவங்கள கைவிடாத சுவாமி. ஆமாம் ஆண்டவரே, என் பிதாவே, அம்மா, அண்ணன் மாரே, தம்பி மாரே, அக்கா மாரே, நீ ஆண்டவரை மட்டும் விடாதீங்க. யாரை விட்டாலும் தாய் தாய்ப்பின பிள்ளைங்களை அல்லேறி விட்டால் கூட கடவுளை ஆண்டவரை மட்டும் விடாதீங்கப்பா. அவர் நம்மளுக்கு நல்லதை செய்வார். எனக்கு செய்த மாதிரி உங்களுக்கு செய்வார். ஆண்டவர் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆமாப்பா, சோத்திரம் ஆண்டவரே.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.